அருமையான மகனுக்காக ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, தாவீது அவன் முதல் அபிஷேகத்துல ஆடுகள் பின்னால் போய் சிங்கத்தையும் கரடியும் கிழித்து கோலியாத்தை வீழ்த்தினான். இரண்டாவது அபிஷேகத்துல எபிரோனை ஆட்சி செய்தான். மூன்றாவது அபிஷேகம் சமஸ்த இஸ்ரவேலுக்கு ராஜாவாய் மாறினான். இந்த ஊழியர் கர்த்தாவே வேலை செய்து கொண்டே ஊழியர் செய்த இவர் மூன்றாம் நிலைக்கு நீ மாற்றி இந்த ஊழியர்கள் நடுவில், அட விசுவாச மக்கள் நடுவில் போதகராய் இன்று அபிஷேகம் பண்ண முழங்கால் படியிட்டு இருக்கிறார். திறந்தது ஆண்டவரே. பேதுரு யாக்கோபும் இருந்த பொழுது வானம் திறந்தது. இவர் என்கிறேன், இவருக்கு செவி கொடுங்கள் என்று சொன்னேன். உம்முடைய நேச குமாரனாய், நேச ஊழியனாய், உம்முடைய நண்பனாய் மாற்றினை தாரும். பிரசங்கிக்கும் பொழுது அற்புதம் நடக்கட்டும். ஜெபிக்கும் பொழுது பேய்கள் நடுங்கி ஓடட்டும். தரித்திரங்கள் எல்லாம் இயேசு நாமத்தில் மாறட்டும். சும்பின உறுப்பு உடையவர்களெல்லாம் நீங்கும்படியாக ஜெபிக்கிறேன். 12 ஆண்டுகளாக உதரோட ஸ்திரீ சுகமானாரே. 18 ஆண்டுகளாக நிமிர்ந்து நடந்தாரே. 38 ஆண்டு காலமாய் கடந்த